பெருமானார் சொல்கிறார், ஆண்டவர் வரும் காலத்தில் ஜீவர்களாகிய நாம் ஜீவகாருண்ய முயற்சியிலாவது இருக்க வேண்டும் என்கிறார். அதனால் நாம் பல்வேறு பிறவிகளாகவும் யுகங்களாகவும் செய்த புண்ணிய பலத்தின் விளைவே சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் நாமெல்லாம் மனித தேகத்தில் வந்துள்ளோம் என்பதுதான். உலகத்தில் மனித பிறப்பை பெற்று கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே விரைந்து அறிந்து அடைய வேண்டும் என்கிறார். இந்த உண்மைகளெல்லாம் வெளியிட்டால் மூவர்களோ ஐவராதிகளோ மற்றவர்களோ அல்லது அவருடைய பின்பற்றாளர்கள் ஃபாலோவர்ஸ்களோ நமக்கு ஏதேனும் இடர் செய்வார்களோ என்றால் தாராளமாக செய்யலாம். ஏனென்றால் எனக்கென்று ஒன்றும் கிடையாது. ஆனால் அது எது நடந்தாலும் பெருமானாரின் பார்வைக்கு உட்பட்டும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் பார்வைக்கு உட்பட்டுதான் நடக்கும் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். மேலும் அப்படி நடந்தாலும் நாம் எழுந்திருக்கும் போது ஆண்டவரின் அருகாமையில் தான் இருப்போம் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. அதனால் இந்த ஆன்மாக்களுக்கு இயற்கை உண்மை கடவுளை கொண்டு சேர்க்கும் வரை நாங்கள் யாரும் ஓயப்போவது இல்லை. என்றைக்கு சாதி சமய மத உணர்ச்சி சாகுதோ அன்றைக்கு இந்த ஆன்மாக்களுக்கு நான் யார் என்ற கேள்வி வரும். அப்போது நான் சிற்றணு வடிவினன், ஆனால் கோடி சூரிய பிரகாசம் உடையவன் என்ற ஞானம் எழும். அந்த ஞானம் எழும் வரை பல ஆச்சரியமூட்டும் செய்திகளும் அதிர்ச்சி ஊட்டும் உண்மைகளும் வெளிவந்து கொண்டுதான் இருக்கும். ஆன்மாக்களை உண்மை கடவுளிடம் சேர்த்து பேரின்ப லாபமாகிய மரணமில்லா பெருவாழ்வை அடைய விடாமல் சிறுநெறி காட்டி குழப்பும் சமய மதங்களை கூண்டோடு ஒழிக்கும் வெடிமருந்தின் மிகப்பெரிய கிடங்குதான் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க கொள்கை. ஏனென்றால் சுத்த சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகத்திற்கும் வழங்கும். அதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி வழக்கம் இக்காலம் தொட்டு அளவிறந்த நெடுங்காலம் வரையிலும் வழங்கும். அதன் மேலும் அதன் மேலும் வழங்கும். பல வகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆசார பேதங்களும் போய் சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் ஒன்றே விளங்கும். அது கடவுள் சம்மதம். இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த நமது ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம்.